தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் அனைத்து சொந்தங்களுக்கும், தமிழ்நாட்டில் வணிகம் செய்யக்கூடிய அனைத்து வணிக பெருமக்களுக்கும் ஒரு சின்ன தகவல். தமிழ்நாட்டில் சிறு குறு பெரும் கடைகள் வைத்திருக்கும் முதலாளிகள் மற்றும் அனைவரும் சேர்ந்து பதாதைகள், அதாவது நம்முடைய விளம்பர பலகைகள் இருக்கும் ஒவ்வொரு கடைகள்லையும். அந்த கடைகளில் பூரா இனி தமிழ் பேரில் வைங்க. ஏன்னா நம்மளுடைய பண்பாடுகள், நீதிநெறி கோட்பாடுகள், பழக்க வழக்கங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கின்ற வணிக சொந்தங்கள் முதலில் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்க. குளத்தூர் தா ரவி அவர்களுடைய தலைமையின் கீழ் வணிகர்களின் சுதேசி நாயகன் தா வெள்ளையனை அவர்களுடைய போர்ப்படை வீரராய் களமிறங்கியுள்ளார். அவர்களுக்கு ஆதரவாக எத்தனையோ வணிக சொந்தங்கள் கரம் பற்றி ஒன்று சேர்ந்து.